தேங்க்யூங்க ரொம்ப சந்தோஷம் இங்க வந்து தம்பி எல்லாம் மரம் தருவேண்டா ஒரே நிமிஷருங்க அதான் நான் மரம் தருவேன் நீங்க கத்த கத்த விசில் அடிக்க இங்க சேது மாமா என்னைய கலாச்சிக்கிட்டே இருக்காப்புல என்ன மாமா புள்ள வாழ் இறங்கிட்டாங்களான்னு கேட்டாப்புல நான் சொன்னி மாமா எனக்கு வந்தது ஒரு ஐம்பது அறுபது டிக்கெட் போயிருக்குன்னு தெரியல மாமா அப்படின்ட்டு பரவாயில்ல அந்த ஐம்பது அறுபது அப்ப அத்தனை பேர் தெரியல தேங்க்யூ தேங்க்யூ அன்பு தம்பி இங்க வந்திருக்கிற விடுதலை அனைவருக்கும் பத்திரிக்கை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் அன்பு தம்பி தங்கைகளுக்கும் அன்பு ரசிகர்கள் உங்களுக்கும் எங்க விடுதலை டீம் சார்பாக ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த விழா நாயகன் ஐயா நம்ம ராசா இளையராஜா இந்த விழா மட்டும் கிடையாது இந்த பாடலி விழா மட்டும் கிடையாது பாடலி விழாவாக இருக்கட்டும் காதுகுத்தி விழாவாக இருக்கட்டும் கோவில் விழாவாக இருக்கட்டும் திருமண விழாவாக இருக்கட்டும் எந்த விழாவாக இருந்தாலும் கடந்த நாற்பத்தி ஒன்பது வருஷம் அவர்தான் ஒரே நாயகன் எல்லாத்திலயும் அவர்தான் இருந்திருக்காரு அந்த வேலையெல்லாம் பாத்துட்டு வந்து நைட்டு கை கால் வழியோட வந்து படுத்து கிடக்கிறப்ப அசஞ்ச அப்படி படுத்து கிடக்கிறப்ப அப்படியே எழுத்த வீட்டில் ஜன்னல லேசா பாட்டு கேட்கும் ஐயாவோட பாட்டு அப்படியே மெல்ல போய் அந்த வீட்டுக்காரன் கதவை டொக் டொக் ரெண்டு தட்டு என்ன பாண்டுவேன் ஓப்பன் பண்ணி விட்டுக்கணியே புண்ணியமா போ இந்த கதவை கொஞ்சம் தொடங்க வேண்டிவேன் அப்படியே காத்து வந்து மேல எடுத்து போது அவருடைய வரிகள் அந்த பாட்டு வந்து நம்மளை அப்படியே தட்டி எழுப்புவோம் அந்த பாட்டு சத்தத்தை கேட்ட அப்படியே படுத்துட்டோம்டா பக்கத்துல ஒரு தாய் ஸ்தானத்துல அவரோட பாட்டெல்லாம் ஆறுதல் கொடுக்கும் சரியாயிடும் போயிரு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும் அந்த வலி எல்லாம் அப்படியே பறந்து ரொம்ப தூரமா போயிடும் அது மறுநாள் காலம் எழுந்துச்சு ஒரு தைரியமா ஓடுவோம் பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இசை கலைஞன் இசை கடவுள் அப்படின்னு சொல்லலாம் உலகத்துல இசை மருத்துவர் தலை சிறந்த இசை மருத்துவர் சொல்லிக்கிட்டே போலாம் எவ்வளவு வார்த்தை சொன்னாலும் பொருந்தக்கூடிய ஒரே மனிதர் எங்க ஐயா அவர்கள் தான் நேற்று ஒரு ஈவினிங் போல ஒரு போன் வந்துச்சு எனக்கு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ரொம்ப உயர் போ போஸ்டிங்ல இருக்கக்கூடியவர் பார்த்து ஒரு மூணு மிஷ்டர் காலையில கால் பண்ணிருக்கா நான் ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு தான் நான்

ஆப்ஷன் இல்லாத ஒரே ஆப்ஷன் இளையராஜ் ஐயா மட்டும்தாங்க அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யாருமே அது அவர் சொல்லுவாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய பதிவு சமீபத்தில் எனக்கு நடந்துச்சு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அந்த பாடல் வெளியிட்டு விழா அன்னைக்கு சாரோட ஆபீஸுக்கு போறப்ப நான் ஃபர்ஸ்ட்லேயே வந்துட்டேன் அங்க யார் இருக்கான்னு கேட்டு யாருமே மேல ஐயா மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு டிரைவர்கிட்ட டக்குன்னு வண்டி ஓரங்கட்டு அப்படின்ட்டேன் வெயிட் பண்ணு அதாவது வந்ததுக்கு அப்புறம் போகலாம் அப்படின்னு சொக்கலிங்க பொங்காளி வாங்க வாங்க போரு சும்மா இருங்க அவரு மட்டும் தான் ஏன்னா அவர்கிட்ட போய் உட்காந்து பேசுறதுக்கு நம்மள எனக்கு நம்மள ஒரு ஆளே இல்ல இருந்தாலும் யாராவது வரட்டும் அப்படின்ட்டு பயத்திலே இருந்தேன் சீக்கிரம் வாங்க சேது வந்துட்டார் பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க உடனே விடுறா வண்டியா அப்படின்ட்டு வேகமா வந்து உட்காந்துருந்தேன் ஐயா கிட்ட ஆசீர்வாதம் பக்கத்துல உட்கார்ந்துருந்து அடுத்து வெற்றிமாறினு வந்தாரு அதாவது அவர் பக்கத்துல உட்கார்ந்துருக்கப்ப அவர் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கலாம் இருக்கலாம் எவ்வளவு விஷயங்கள் ஆனா அவர் ஆரம்ப காலகட்டத்தில் சினிமாக்கு எப்படி அந்த எப்படி அந்த இந்த மியூசிக் வந்தார் அவ பற்றி நான் எப்படி கற்றுக்கிட்டேன் எனக்கு எங்கே தூண்டுச்சு முதல் ட்யூன் நான் எப்படி பண்ணு எது மூலமாக எனக்கு வாழ்த்து கிடத்துருச்சு அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்து இப்படி ஒரு பேசப்ப வாழ்க்கை அவர் அந்த பதிவுக்குள்ளே நம்ம இருக்கோம் இல்லையா அந்த நான் மட்டும் இல்லை என்னுடைய சந்ததிகள் எல்லாமே இதை பாதுகாக்க வேண்டிய ஒரு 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 பதிவு இது ரொம்ப ரொம்ப நன்றிங்க அப்படி இருக்கப்ப உங்கள் வரிகளில் உங்களுடைய மியூசிக்கில் இதுக்கு எதுவுமே தெரியாதுன்னு ரொம்ப ரொம்ப நன்றிங்கயா அடுத்த ராஜமான் சார் ஸோ உங்களோட உறுப்பினர் ரொம்ப நன்றி சார் இந்த படத்தில் அவன் வில்லன்களை வந்து கத்தி சத்தம் வந்து கத்தின்னு சொல்லுவாங்க கண்ணு கின்னு எதுவுமே இல்லாமல் ஒரு கொடூர வில்லன் அப்படின்னா படத்தை ஒன்று பார்த்தீங்க இல்லையா இப்போ விடுதலை டூலங்க வாழ்த்துக்கள் உங்களோட இல்லை ஜாக்கியன்னு வளர்க்கம்பே நீங்கள் இருந்தாலும் நான் உங்களுக்கும் வாழ்த்துக்கணே சாரி நம்ம எல்லாம் தான் இருந்தால் இருந்தாலும் நான் நீங்கள் சீனி இந்த அடிப்படையில் சொல்கிறேன் ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு ஒர்க் பண்ணல அன்பு தம்பி கவின் நீ சொன்ன மாதிரி அந்த கேரளாவுல நீங்கள் கருணாசனம் நடிக்கிறப்ப நீ நடிச்சிக்கிட்டு இருந்தால் நான் கேரளா ஃபஸ்ட்டு ஒரு மலையாள படத்தை போயிட்டாங்க அங்கே போய் நடிச்சுக்கிட்டு இருந்த ஆரம்ப காலகட்டத்தில் டக்குன்னு பிரேக்குன்னு விட்டுருவாங்க எங்கே போய் உட்காருன்னு தெரியாது மழை பேச்சு ஒரு ஓரமாக ஒண்டிக்கிட்டு வந்து நீ உட்காந்துருந்தேன் நான் அப்போ நீ வந்த அண்ணன் அவங்க அப்பா வந்து நான் பார்த்து பேசிட்டு இருந்து நிறைய விஷயங்கள் அண்ணன் சொன்னார் இன்னைக்கு இந்த படம் பார்க்குறப்ப வெற்றி ஒரு ரெண்டு சீன் போட்டு காட்டினாங்க அதில் அவனுடைய பங்களிப்பு அப்படி இருக்குது வாழ்த்துக்கள் தம்பி சினிமாவில் அவர் மூலமாக கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு உனக்கு ஒரு நல்ல இடத்துக்கு நான் நம்புகிறேன் உடம்பு அவ்வளோ சூப்பராக வச்சுருந்தேன் செம்ம ஃபைட் பண்ணிருந்தேன் தம்பி வாழ்த்துக்கள் தம்பி வணக்கம் ப்ரொடியூசர் அண்ணன் நீங்கள் அடிக்கடி சொல்லுவாங்க எங்கே ஆரம்பிச்சு எங்கே வந்து ஒன்றே ஒன்று மனசை நல்ல ஹாப்பியாக வச்சுக்கிடுவோம் நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் ஒரு படம் ஆரம்பிக்கிறது எப்படியோ அதை எங்கே போய் முடிக்கணு அந்த படத்துக்கு தெரியும் அதை தேடிக்கிட்டே இருக்குது அது போய்கிட்டே இருக்குது அது ஒரு நல்ல இடத்துல போய் நிற்கும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லுவீங்க அது உங்களுடைய எண்ணம் போல்னேன் கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய அடுத்த படம் எப்படி விடுதலை ஒன்று உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிச்சு விடுதலை டூ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும்ட்டு நான் நம்புகிறேன் கண்டிப்பாக நல்லா இருக்கும் உங்களுக்கு நன்றினே வாழ்த்து பவான் சரி ரொம்ப சந்தோஷ ஒர்க் பண்ணிருக்கு ரொம்ப சந்தோஷம் அனன்யா பட்டினம் உங்களுக்கு நன்றி மேம் நன்றிங்க சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார் சேது மாமா லவி மாமா கொஞ்சம் படம் பார்த்தேன் படம் பார்த்துட்டு அப்ப நான் சொன்னேன் இந்த லவ் ஏரியா ஒன்று பண்ணியிருக்காரு மனுஷன் வேற அது உண்மைக்கு ஆனால் ஒரு சீன் ஃபுல்லா மஞ்சு மேம் மாமாவை சேர்ந்து டைலாக்கே பேசாமல் அந்த ஒரு சீனுக்குள்ள ஒரு லவ்வை எப்படி சொல்கிறது உன்னை எனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குற அவர் ஆக்ட் பண்ணியிருப்பாப்புல மிகப்பெரிய ஆக்டிங் அது அது மிகப்பெரிய ஆக்டிங் நம்மளை அறியாமல் ஒரு நடிகை நடிக்கிறப்போ பாக்குறப்ப நம்ம அந்த மூஞ்சி நம்ம கை காலம் அறியாம அவங்களோட அப்படியே போய்கிட்டே இருக்கும் அப்படி ஒரு அந்த சீன் அது ஐ லவ் யூ மாமா இதே மாமா நீ இன்னும் மேல் மேலும் நீ மிகப்பெரிய இடத்துல இருக்க மாமா இருந்தாலும் இந்த படம் இன்னும் மேலும் மேலும் மிகப்பெரிய நடிகனாக கொண்டு போய் சேர்க்கும் நான் இறைவனை நம்புறியுமாமா மாமா எங்கள் அண்ணன் அண்ணன் எப்படி சொல்றது விடுதலைக்கு முன் சூரி விடுதலைக்கு பின் சூரி கீமு கீப்பி மாதிரி அப்படி மாத்தி எழுதலாம் வெற்றிமாறானுங்கிற யூனிவர்சிட்டியில் விடுதலைங்கிற ஒரு டிகிரி படித்ததுக்கு அப்புறம் தான் என் வாலிக்க மாறிருச்சுன்னு நான் நினைக்கிறேன் சினிமா நாம் பார்க்கறது மாறிடுச்சு சினிமா என்ன பார்க்குறதோ மாறிடுச்சு நான் நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து என்னோட படங்கள்லாம் எல்லாம் பாத்துட்டு வந்து உங்க படங்கள் நல்லா இருக்கு காமெடிகளா நல்லா இருக்கு அந்த காமெடி நல்லா இருக்கு இந்த டே நல்ல புலோவில் போயிட்டு இருக்குடா கொஞ்சம் அமைதியா இருடா அந்த காமெடி நல்லா இருக்கு இந்த காமெடி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க அப்ப நான் சொல்லி உண்மைக்கே டேரக்டருக்கு ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லி ஆனா இன்னைக்கு என்ன பாக்குறப்ப உண்மைக்கு ஒரு நல்ல நடிகனா இருக்கீங்க நீங்க அந்த இடத்துல அந்த படங்களை பார்க்க சூப்பரா நடிச்சிருக்கீங்க இந்த சீன் நல்லா நடிச்சிருக்கீங்க நீங்க குமரசனாவே இருக்கீங்க உங்களை பாக்குறப்ப அந்த சூரியன்றது எங்கேயுமே தெரியல குமரசனாவே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும் உண்மைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அந்த அது மூலமாக எனக்கு ஒரு கர்டன்ட் அன்னை மூலமாக ஒரு கர்டன் ஒன்று கிடச்சிச்சு அதுவும் எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு கொட்டுக்காலிங்கிற படமும் எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு எவ்வளவு பேர் என்னை வாழ்த்துனாங்க கமலாசன் சார் அதை பார்த்துட்டு ஒரு நாலு பக்கம் லெட்ரு எனக்கு கொடுத்தாரு அது எங்கள் டீமுக்கு கொடுத்தாரு அதுல அந்த சூரியங்கிற ஒருத்தர் எங்கேயுமே தெரியல பாண்டியாருன்னு தெரிஞ்சாருன்னு சொன்னார் இது எல்லாத்துக்கும் காரணம் வெற்றுமாற அன்னை மட்டும் இது அவர்தான் எல்லாத்துக்கும் காரணம் அவர் ஆரம்பிச்சு வச்சதே தான் இன்னைக்கு இவ்வளோ தூரத்துக்கு போயிட்டுருக்குறா நான் நினைக்கிறேன் இதை நான் முடிஞ்சளவுக்கு நான் நல்ல நான் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்ல பேரோடய நான் கொண்டு போயிருக்குன்னு நான் நினைக்கிறேனே நான் நம்புறேனே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கண்ணே மாஸ்டர் மாஸ்டர் ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கண்ணே மாஸ்டர் மாஸ்டர் சேம் ட்யூ மாஸ்டர் உங்களுக்கு பீட்ருகென் மாஸ்டர் ரொம்ப நன்றி மாஸ்டர் அவளை அம்மா அவளை கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிங்க அவளை நானும் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிங்க அவளை நானும் கஷ்டப்பட்டேன் அதுல ஆமாமா அந்த கிளைமேக்ஸில் ஒரு பதினஞ்சு திருப்பி அந்த தையலும் பிரிஞ்சு போச்சு திருப்பி போனேன் திருப்பி நாலு தையல் போட்டாங்க திருப்பி வந்து திருப்பி பிரிஞ்சிருச்சு திரும்பி அங்கே போகலாம்னு சொக்கலுங்கிட்ட கேட்குறப்ப சொக்கலுங்கன்னு சொன்னார் அந்த டாக்டர் ஒன்னே புரியா மனுஷன் வேற ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்றாரு திருப்பி அந்த டாக்டர்கிட்ட போனோம் அவர் அப்படியே பார்த்தாரு விளையாடுறீங்களான்னு கேட்டாரு இல்லைங்க இதை கேட்கலான்னு பியூட்ரிகன் மாஸ்டருக்கு அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு இப்ப வேலை உட்காந்துருக்க போய் ஹஸ்டண்ட் சொல்லிக்கிட்டே இருப்பேன் டே தயவு செய்தது வீட்டுல எது போன எதுவும் சொல்லிடுறாங்க எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்து அதை மீறி போன் வந்துகிட்டே இருந்துச்சு நீ நீ எதுவும் சொன்னியா சொன்னியா நான் நான் ஏன் அப்ப போன் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டே இருக்கா நாங்க சொல்லவே இல்லை சார் வந்துச்சு சார் திருப்பி குடு என்னமா ஏங்க அப்படி பண்றாங்க சொல்லவே மாட்டேங்கிறாங்க நான் சொல்லவே நான் சொல்லியிருந்தேன் உனக்கு எப்படி தெரியும் அந்த பக்கத்துல இருக்காங்க சொன்னாங்க அவங்களுக்கு எப்படி தெரியும் அவங்க அங்க சொன்னாங்க தக்காளி இந்த கொம்பு தேன் இல்ல கொம்பு தேன் மலை பூண்டை வயிறு அப்படின்னு இதுதாங்க எங்க வீட்டுல இருக்கு இதுதான் வாழ்க்கை முடிஞ்சு சோ அப்படி ஒரு பெரிய நினைவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க மாஸ்டர் அடுத்தடுத்து ஒரு பாயிண்ட் நினைக்கிறேன் மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் இவ்வளவு நேரம் எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க இப்படி மீன் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் சூரியன்னா